நான் ஏரிக்கரை மேலிருந்து எட்டு திசை பார்த்திருந்து ஏந்திழைக்கு காத்திருந்தேன் காணல. மணி 7 8 ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும் என்ன தோணல. என் தெம்மாங்கு பாட்டை கேட்டு தென்பார்த்து ஓடி வந்து தூதாக போக வேணும் இக்கரையில. நான் உண்டான ஆசைகளை உள்ளார போட்டு விட்டு ஒத்தேல நிக்கிறேனே இக்கரையில. நான் மாமரத்தின் கீழிருந்து முன்னும் பின்னும் பார்த்திருந்து மாமனுக்கு காத்திருந்தேன் காணல. அதுக்கு மேல தெரியாது. நான் அவ்வளோதான் எழுதி வச்சிருக்கேன், படிச்சுட்டேன். எப்படி இருந்துச்சு விஜயகுமார்? ஆதி தேவதை, லைவ்ல யார் இருக்கீங்க? கேட்டிங்களா நான் படிச்சத? கழுவி கழுவி ஊத்த போறீங்களா? உங்க வாய்ஸ் பாட்டு பாடும்போது சூப்பரா இருக்கு. சூப்பர் பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. அப்படியா? Thank you so much Karthi. Karthi hi Karthi. Karthi டிபியில் உங்க போட்டோவே வைங்க கார்த்தி. எப்படி இருக்க கார்த்தி? அம்மா எப்படி இருக்காங்க? சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டாச்சு தாங்க. நான் அது இட்லி காலைல வச்சு சாம்பார் இருந்தது, அதே சூடு பண்ணி சாப்பிட்டேன். எல்லாரும் ஃபைன் அக்கா. நீங்க? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம் கார்த்தி. சாப்பிட்டாச்சா கார்த்தி? அம்மா எப்படி இருக்காங்க? பசங்க எங்க அக்கா? எல்லாம் வீட்டுக்குள்ள இருக்காங்க கார்த்தி. சின்ன பையன் டிவி பார்க்குறான், பெரியவன் லேப்டாப் பார்க்குறான், எழுதிட்டு இருக்கான். எது அவங்க வந்து நெட்ல அனுப்பியிருக்காங்க, எழுதிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு. கிருபா, கார்த்தி மாமா வந்திருக்காங்க, ஒரு ஹாய் சொல்லிட்டு போடா. கிருபா, கிருபா வர சொல்லுங்க அக்கா, பார்க்கணும் ப்ளீஸ். ஓகே, நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன் கார்த்தி. கிருபா சாப்பிட்டாச்சு அக்கா. அடை தோசை அக்கா சூப்பர் சூப்பர். என்ன அடை சாப்பிட்டீங்க? எனக்கு எந்த அடையா இருந்தாலும் பிடிக்கும் கார்த்தி. நான் நிறைய வெரைட்டியாக அடை செய்வேன். என்னென்னா அது வெஜிடபிளில் செய்வேன், கிழங்கு அடை செய்வேன், பரங்கிக்காயில் செய்வேன், அந்த இது சொரக்காயில் செய்வேன், அப்புறம் கீரையில் செய்வேன், அப்புறம் வந்து இது அது பருப்பு அடை, அந்த மாதிரி கேவுரு மாவுலேயே சர்க்கரை போட்டு செய்கிறது. இந்த மாதிரி வெரைட்டியாக இட்லி மாவுன்னு அரைச்சுன்னா ஏதாவது இது செய்வேன். சாரி சூப்பராக அக்கா. Thank you thank you Karthi. அரியா C Kripa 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 ஏ கிருபா, சேத்த ஒரு எட்டு வந்து ஒரு ஹாய் சொல்லிட்டு போடா.
என்னவா? என்னது?
எழுதி வச்சுட்டேன் கார்த்தி நான். அது
எனக்கு எதுவும் கேட்கல.
ஒரு 10 வாட்டி. அட கொஞ்சம் எந்திரிச்சு வாயேன், கார்த்தி மாமா கூப்பிடுறாங்க.
ஆஹா, நான் எழுதிட்டு இருக்கேன், படுத்து.
ஒரே ஒரு ஹாய் மட்டும் சொல்லிட்டு போ முடியா?
நான் வர முடியாது.
இந்த ஒன்னதானே கூப்பிடுறாங்க.
சும்மா டிஸ்டர்ப் பண்ணாத.
பாட்டை எழுதி வச்சிருக்கேன் கார்த்தி. இவ்வளவு நேரம் அதான் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா நான் பொழுதுக்கும் ப்ராக்டிஸ் பண்றேன் கார்த்தி. ஏதாவது வேலை மேல அந்த இதுல போயிடுது. இந்த டைம்ல ஃப்ரெஷ்ஷா உட்காந்து கான்சன்ட்ரேஷனோட இப்ப பண்ணாதான் வருது. நான் பாடிடவா? மதன் வரட்டும் அக்கா, அப்போ பாருங்க. ஓகே ஓகே கார்த்தி, மதன் வரும்போது நான் இன்னொரு பாட்டு பாடுறேன். நீங்க இது இப்ப லைவ்ல வர்றதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு பாடினேன், அதே பாடவா? அது மதன் வந்ததுக்கு பிறகு பாடுறேன். இப்ப நீங்க சொன்ன பாட்டு பாடிடவா? கிருபா வா ப்ளீஸ். ஏ கிருபா, கிருபா இரு கார்த்தி வா. ஏ கிருபா, இந்த ஒரே ஒரு ஹாய் சொல்லிட்டு போடா. உன்னை தானே அவன் கார்த்தி மாமா கூப்பிடுறாங்க. கார்த்தி மாமா கூப்பிடுறாங்க. ப்ளீஸ்டா. செல்ல எங்க தூக்கி போட்டா?
கரெக்டாக
சத்தம் போட்டுருக்க.
என் மைண்டை டிஸ்டர்ப் பண்ணாத. ஒரு இடத்துல உட்காந்து எழுதுனா கூட.
சத்தம் எந்திரிச்சு வாடா, சத்தம் எந்திரிச்சு வாடா, சத்தம் எந்திரிச்சு வாடா.